ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் போக்குவரத்து நெரிசல் சாலையிலா அல்லது மனதிலா என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். நம்மில் பலருக்கு போக்குவரத்து நெரிசல், பொது போக்குவரத்தில் தாமதம், விமானத்தை தவறவிடுதல் அல்லது வரிசையில் காத்திருப்பது போன்றவை ஏமாற்றம், மன அழுத்தம் மற்றும் பதட்டம் ஆகியவற்றிற்கு அடிப்படையாக ஆகின்றன. இவை வழக்கமானதாக இருக்கலாம். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் எவ்வாறு பதிலளிக்கிறோம் என்பது நமது ஒட்டுமொத்த உணர்வு ஆரோக்கியத்திற்கு முக்கியமானதாக ஆகிறது. ஒருவரின் மோசமான வாகனம் ஓட்டும் பழக்கம் அல்லது கடுமையான போக்குவரத்து நெரிசல் எதுவாக இருந்தாலும் அந்த தருணத்தை ஸ்திரத்தன்மையுடன் ஏற்றுக்கொண்டு எதிர்மறை எண்ணங்களின் ஓட்டத்தை உணர்வுபூர்வமாக நிறுத்த வேண்டும். இல்லையெனில் 20 நிமிடங்களில் 1000 தவறான எண்ணங்கள் உருவாகும். பயணத்தின் ஒவ்வொரு ஒற்றை நாளையும் நூற்றாண்டுகளாக மாற்றும். போக்குவரத்து நமது கட்டுப்பாட்டில் இல்லை மற்றும் நாம் தனியாக இல்லை. வருத்தப்படுவதால் அது விரைவாக செல்லப்போவது இல்லை. அந்த நேரத்தில் நாம் வேறு வழியில் போகலாம் அல்லது யாரையாவது அழைப்பதற்கு அல்லது குறுஞ்செய்தி அனுப்புவதற்கு, ஓய்வெடுப்பதற்கு, தூங்குவதற்கு அல்லது இசையை கேட்பதற்கு அந்த நேரத்தை பயன்படுத்தலாம். போக்குவரத்தில் தொடங்கும் எரிச்சல் பொதுவாக அந்த நாளின் அடுத்தடுத்த காட்சிகளில் தொடர்கிறது. நமது மோசமான மனநிலை மக்களிடமும் காண்பிக்கப்படுகிறது மற்றும் நம்முடைய வேலையில் பிரதிபலிக்கிறது. தனியாகவும் ஒரு சமூகமாகவும் நாம் அனைவரும் குறைந்த நேரத்தில் அதிகமானவற்றை செய்ய வேகம் முக்கியம் என்று கற்பிக்கப்படுகிறோம். எனவே நாம் எப்போதும் வாழ்க்கையை அதன் வேகத்தில் நகர அனுமதிப்பதில்லை. நமக்கு சம்பந்தம் இல்லாதவர்களிடமும் நமக்கு பொறுமையும் இருப்பதில்லை. நம்முடைய அவசரமும் பொறுமையின்மையும் நடந்தேறும் காட்சிகள்தான் வாகனம் ஓட்டுவதும் பயணம் செய்வதும் ஆகும். கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களுக்காக மன அழுத்தத்திற்கு ஆளாகாமல் இன்றைய ஓட்டத்துடன் செல்ல உங்கள் மனதிற்கு கற்றுக் கொடுங்கள். இன்று நீங்கள் பயணம் செய்யும்போது அமைதியான நேர்மறையான எண்ணங்களை உருவாக்குங்கள். சாலையில் போக்குவரத்தை சரி செய்ய நேரம் எடுத்தாலும் உங்கள் மனதில் எண்ணங்களின் போக்குவரத்து குவியக்கூடாது. குழப்பத்திலும் அமைதியாக இருக்கும் கலையை உங்கள் மனதிற்கு கற்றுக் கொடுங்கள். எரிச்சலின் சொற்களஞ்சியங்களை படிப்படியாக குறைத்துவிட வேண்டும். உங்கள் பணியிடம் அல்லது வீட்டிற்குள் நுழையும் போது நீங்கள் உருவாக்கிய அமைதி மற்றும் பொறுமையின் ஆற்றல் அடுத்தடுத்த காட்சிகளை உங்களுடனேயே செல்லும். ஓம் சாந்தி.